கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே ராந்தையர் முருகன் என்று பேரு சொன்னால் போதும் ஒரு குறையும் அணுகாதொரு கால அந்த மூவாருமாக வந்து முடித்துமே வைத்த கதை நானே சொல்லுவேனே.
ஹே ஹே ஆ அந்த சுருளி மாலை மீதில் மேவும் சீலா உன்னை தோர்த்தாரித்தேன் சுப்பிரமணிய பாலா.
ஹே ஹே
பசுந்தோகை மயில் மீதில் ஏறி வாகுடானே வந்திறங்கும் ஐயா முருகையா.
ஹே ராந்தையர் வானவர் நின்று தினம் பணிந்து நல்ல மனதிலே உள்ளபடி நினைந்து அந்த வாழும் பழனி மலை பேரு கொண்ட மண்டபத்தை பாரும் வினை தீரும்.
ஹே அப்படியே அந்த சுற்றாச்சலம் வையாவூரி குளம்மாம் அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலமாம்.
ஹே ஹே
அதை சுற்றி நின்ற குளிப்போர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பார் ஐயன் முருகையன்.
ஹே ராந்தையர் சித்திரப்படம் அதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வடித்து அதை தென்பழனி முருகனுக்கு இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார், இன்பத்தை விடுத்தார்.
ஹே அப்படியே அந்த இதற்கண்ணியமுடனே வளர்ந்தாலே மச்சக்காவாடிகள் சன்னதிகள் சோழலே ஐயன் காட்சி அதை என்ன சொல்வேன் மாச்சி மெந்தேர்மை தொடங்கும் ஐயா சிவன் மைந்தா.
ஹே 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 ராந்தையர் கானகத்தில் கண்டேனோரு மானை உமக்காக மேன ஓடி வந்தேன் நானே.
அப்படியே ஆமா.
அந்த காடளந்த குன்றின் புறம் மீது இருந்து வளர்ந்த தூரமாது வரும்போது.
அந்த அறுபடை வீடுகளில் ஒன்று அந்த பழனி மாலை மீதில் ஏறி நின்று அந்த தைப்பூச திருநாளில் தங்கத்தேரு பவானியை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே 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 ராந்தையர் தீராத பிணி தீர்க்கும் தேவே உந்தன் சிந்தைதனை என்ன சொல்வேன் கோவே.
ஹே
அந்த தென்பொதிகை முனிவருக்கு அன்புடன் உபசரித்த திருவே வேதக்குருவே.
ஹே அந்த சுற்றிலும் வயல் காடுவாரே அங்கே சூழ்ந்திருக்கும் சண்முக நதியாரே.
ஹே ஹே
அங்கே நித்தம் நித்தம் குளிப்போர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பார் ஐயன் சிவன் மைந்தன்.
ஹே ராந்தையர் நெற்றிதனில் நீலவர்ண போட்டோ வீரன் நீலகண்டன் தானும் விட்ட காட்டோ அங்கே நெஞ்சுளார கொஞ்சும்பாடி மிஞ்சியோரு வஞ்சி நல்ல இடமோ கந்தன் மாடமோ.
ஹே அப்படியே. ஆ. அந்த வையாபுரி குளத்தில் இறங்கி அந்த வந்த சனம் பொன்னிறமாய் மூழ்கி அங்கே சக்தியுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார் வாரு ஜனம் கோடி.
ஹே ஹே ஹே. ராந்தையார் உலகத்தில் இப்படி பெண்ணேதோ எந்தன் புத்தியை மயக்க வந்த சூதோ அந்த பொற்கொடியை கண்டவுடான சனமே நான் மறந்தேன் ஐயா முருகையா.
ஹே ஹே. ஆ. அந்த கொக்கரக்கோ சேவல் என்று கூவ அந்த கத்திமையில் தோகை வீரித்தாட அந்த அலைகடலோரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
ஹே ஹே ஹே. ராந்தையார் கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற குயிலோ அவள் கூடியோரு முத்தம் தரும் மயிலோ அவள் கும்பஸ்தலம் என் கண்ணு கொய்யக்காணி என்றிருந்தேன் கோயிலோ அவள் மயிலோ.
ஹே! ஆ! ஆ! அந்த இதர் வர வரம் ஐயன தங்கூவி அங்கே வருகிறது வண்டியொரு கோடி அங்கே வந்தவுடன் நீராடி தென்பழனி வேளா என்று சொல்லே ஐயனை கோவே.
ஹே ஹே ஹே. ராந்தையர் பழனி பட்டண கடை வீதி அதுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மனோட கோயில் அதை போலே எங்கும் காணே.
ஹே! அப்படியே. ஆ! அந்த தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹே ஹே ஹே. ராந்தையர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த முருகனுக்கு அரோகரவென்று அந்த சங்கரன் மகனுடைய உன்னத பெருமை தன்னை பாடுவோம் விளையாடுவோம்.
ஹே! அப்படியே. ஆ! அந்த தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹே ஹே ஹே. ராந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னே நானே நானே நன்னே நான்னாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஹே! ரே. ஆ! அந்த தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹே ஹே ஹே. தந்தை.
தகுதிகதம் திகுதிகதம் தாதாதையும் தையத்தும்.